உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைந்து விட்டதா? கவலைப்பட தேவை கிடையாது. ஒரு நிமிடத்தில் உங்களுடைய ஆர்சி புத்தகம் எடுத்துக்கொள்ளலாம். தொலைந்து போன 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB soft copy PDF படிப்பில் நான் கொடுத்துருவோம். நீங்கள் பிவிசி கார்டை போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கான ப்ரைஸ் எல்லாமே டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஓகேங்களா, வாட்ஸ்அப் டேரெக்டாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் இருந்தால் போதுங்க. டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் காப்பி நம்ம எடுத்து கொடுத்துருவோம். அதே போல் பேன் கார்டு மிஸ்ஸிங் ஆகிடுச்சா பேன் கார்டு எடுத்துக்கலாம். உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுக்குமே கவலை ஒரு நிமிஷம் எனக்கு ட்ரஸ்டட் தான் ஓகேங்களா. ஒரு நிமிஷத்தில் வந்து நாம் வந்து எடுத்துக்கலாங்க. அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.